திருமா என்ன சொல்றாரோ அதுதான். என்ன காரணம், ஆரம்ப காலத்திலேருந்து திருமா நம்மளோட டிராவல் பண்றாரு. ஸோ அதனால திருமா எடுக்கிற முடிவு தான் சொல்லிருந்துச்சு ஸ்டாலினும் சரி திமுகவும். அந்த விஷயத்துல நீங்க வந்து ராமதாஸ் அவங்கள தொடர்பு கொள்ளும் போது ஒரு விஷயம், டாக்டர் இதுல வந்து வேலையே இல்லை, நாங்க எடுக்கிற முடிவு எல்லாம் கிடையாது, திருமா என்ன சொல்றாரோ அதை வச்சு நம்ம அடுத்த கட்டமா முடிவு எடுத்துக்கலாங்க. பாஜக பாமக இல்லாத கூட்டணியில் தான் நாங்கள் பயணிப்போங்கிறதா எங்களை பதினாலு வருஷத்துக்கு முன்னாடி எடுத்த முடிவு. நாங்கள் அந்த இதில் நாங்கள் வந்து தெளிவாக இருக்கோம்னு சொல்லிட்டார். ஸோ ஆனாலும் திமுக என்ன முடிவெடுக்குதுங்கிறத திமுக தான்.
AIADMK பாஜக ஆகிய இரண்டு கட்சிகளுமே இருக்கிற அணியில் இடம்பெறுவதில்லை. அந்த இரண்டு கட்சிகளும் சோசியல் இன்ஜினியரிங் என்கிற பெயரில் சாதியின் பெயராலும் மதத்தின் பெயராலும் வெறுப்பு அரசியலை முன்னெடுக்கக்கூடிய கட்சிகளாக இருக்கின்றன என்பதை நாங்கள் சுட்டிக்காட்டியிருக்கிறோம். அந்த நிலைப்பாட்டில் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம். பாமக இன்றைக்கு ஒரு அணி மோடி தலைமையிலான கூட்டணியில் இடம்பெற்றிருக்கிறது. இன்னொரு அணியை திமுக கூட்டணியில் இணைத்துக் கொள்வது பற்றி திமுக தலைமைதான் முடிவெடுக்க வேண்டும். அதிலே நாங்கள் எந்த முடிவும் எடுக்கக்கூடிய நிலை இல்லை. நாங்கள் ஏற்கனவே பதினான்கு ஆண்டுகளுக்கு முன்பே முடிவெடுத்து விட்டோம்.
வட மாவட்டங்களில் வேற மாதிரி சிக்கல் ஆயிரும் நம்மளுக்கு, அதனால தலைவர் இதை கொஞ்சம் யோசிக்கிறாருன்னு சொல்றாங்க. உண்மைதான். அப்படி பார்க்கும்போது திமுகவுக்கு நாங்கள் ஆதரவு தெரிவிக்கிறோம்னு சொல்லிட்டு ஒதுங்கிக்க வேண்டியதுதான். ஏன்னா ராமதாஸ் தரப்பு இப்போ போய் டிவிக்காக்கு போக முடியுமா? தேமுதிக வரும்போது ஒரே ஒரு விஷயம், ராஜ்யசபா ராஜ்யசபான்னு அவங்க கட்டாயப்படுத்துறாங்க. அந்த பிரச்சனை வந்து திமுகவும் அதை வந்து ரசிக்கல. ஏன்னா ராஜ்யசபா தரணும்னா சாதாரணமாக தர முடியாது. இங்கே வந்து கமல் கொடுத்துருக்குறாங்க, காங்கிரஸ்ல சிதம்பரத்துக்கு கொடுத்துருக்குறாங்க. திமுக கொடுக்குதுன்னா ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்கும். நீங்க சாதாரணமா நீங்க வந்து நீங்க ராஜ்யசபா கொடுத்து தேமுதிகவை அழைக்க வேண்டிய கட்டாயம் திமுகவுக்கு இல்லை. இல்லை, AIADMK வந்து எடப்பாடி பழனிசாமி வந்து அவரை சேர்த்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லைன்னு சொல்லிட்டாரு. நீங்க அதுல வந்து OPS பிடிவாதமா இருக்காரு. நின்னா நான் ரெட்டையில நிற்பேன், அதாவது AIADMK கூட்டணியில நான் ரெட்டையில தான் நிற்பேன். AIADMK கூட்டணின்னு ஒரு பேரை வச்சுக்கிட்டு பலாப்பழத்துல நான் நிற்கணுங்கிற அவசியம் எனக்கு இல்லை அப்படிங்கிற கூட்டணி முடிவுல நீங்க பிரேமலதா அவங்க ஒரு ஒரு தரப்பான பிடிவாதம், ஓபிஎஸும் அதே மாதிரி வேற மாதிரி பிடிவாதம். அதனாலதான் அந்த ரெண்டு பேரும் இப்போ வந்து தனிமைப்படுத்திட்டு நிற்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நீங்க ராமதாஸ் அவருக்கு வேற மாதிரி சங்கடத்துல போய் மாட்டிக்கிட்டாரு அவர். ஏன்னா அவர் டக்குன்னு, அதனாலதான் அன்புமணி என்ன பண்ணிட்டாரு, போய் அவர் உடனே போய் AIADMK பாஜக கூட்டணிங்கிறது போய் உட்காந்துட்டார். ராமதாஸுக்கு வேற வழி இல்லை, நீ அங்க போக முடியாது.
நம்மோடு இணைந்திருப்பவர் etamil media நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் etamil news ஆசிரியர் மற்றும் பத்திரிகையாளர் திரு செந்தில் சார். சார் வணக்கம்.
வணக்கம் முக்கியம்.
சார், இப்போ என்டிஏ ஒரு அலையன்ஸை வந்து ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க. டிடிவி தினகரன் அவர்கள் வலுக்கட்டாயமாக அந்த அணிக்கு அவர் சேர்க்கப்பட்டிருக்கிறார் என்ற ஒரு விமர்சனம் இருக்கு. ஒரு ஓரளவு ஒண்ணுமே ஆறு மாசம் எந்த ஒரு பார்ட்னர்ஸுமே வராத சமயத்துல ஓரளவு தோற்றம் கொடுக்கக்கூடிய அளவிற்கு அந்த NDA alliance வந்து ஃபார்ம் ஆயிருக்கு. DMK அலையன்ஸ் இன்டாக்டா அந்த கூட்டணி தொடரக்கூடிய காட்சிகளை நம்மளால பார்க்க முடியாது. மூன்று தலைவர்கள், மூன்று கட்சி வந்து இன்னும் வந்து எந்த ஒரு முடிவும் எடுக்காம ஒரு சஸ்பென்ஸாவே வச்சிருக்கிறாங்க. அவங்களுடைய எதிர்பார்ப்பு தான் ரொம்பவே ஒரு குரூஷியலாகவும் இருக்கு ரெண்டு இரு திராவிட கட்சிகளுக்கு, குறிப்பா AIADMK வுக்கு. முதலாவதாக மருத்துவர் ராமதாஸ் ஐயா அவர்கள், அவர் வந்து அவருடைய ஆதரவு எம்எல்ஏக்கள் எல்லாம் திருமாவளவன் வந்து ரொம்பவே ஃபேவரபுளா பேசினாங்க. ஐயாவனுடைய பெறாத பிள்ளை தான் வந்து திருமா என்றெல்லாம் பேசினாங்க. ஆனால் இன்றைய தினம் திருமாவளவன் அவர்கள் பிரஸ் மீட்ல என்ன சொல்றாரு, பதினாலு வருஷத்துக்கு முன்னாடி நாங்க எடுத்த முடிவு தான், பாமக இருக்கக்கூடிய அணியில நாங்க இடம் பெற மாட்டோம், திமுக தலைமை தான் முடிவு செய்ய வேண்டும் என்று அவர் திட்டவட்டமாக கூறிவிட்டார். என்ன நிலையில் இருந்து கொண்டிருக்கிறார் மருத்துவர் ராமதாஸ் ஐயா அவர்கள்?
ஒரு முடிவில் இருந்தாங்க. என்ன இருந்தாங்கன்னா, திருமா என்ன சொல்றாரோ அதுதான். என்ன காரணம், ஆரம்ப காலத்துலேருந்து திருமா நம்மளோட டிராவல் பண்றாரு. ஸோ அதனால திருமா எடுக்கிற முடிவு தான் சொல்லிருந்துச்சு ஸ்டாலினும் சரி திமுகவும். அந்த விஷயத்துல நீங்க வந்து ராமதாஸ் அவங்கள தொடர்பு கொள்ளும் போது ஒரு விஷயம், டாக்டர் இதுல வந்து வேலையே இல்லை, நாங்கள் எடுக்கிற முடிவு எல்லாம் கிடையாது, திருமா என்ன சொல்றாரோ அதை வச்சு நம்ம அடுத்த கட்டமாக முடிவு எடுத்துக்கலாங்கிறதான் அவங்களுடைய ஒரு தெளிவான பார்வைங்கிறதா திமுக இருந்தது. பார்த்து இன்னைக்கு திருச்சியில் பார்த்தீங்கன்னா திருமாவளவன்ட்ட அந்த கேள்வி கேட்கும்போது பாஜக பாமக இல்லாத கூட்டணியில் தான் நாங்கள் பயணிப்போங்கிறதா எங்களை பதினாலு வருஷத்துக்கு முன்னாடி எடுத்த முடிவு, நாங்கள் அந்த இதில் நாங்கள் வந்து தெளிவாக இருக்கோம்னு சொல்லிட்டார். ஸோ ஆனாலும் திமுக என்ன முடிவு எடுக்குதுங்கிறத திமுக தான் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு கொஞ்சம் ஒரு கேப் விட்ட மாதிரி சொல்லியிருக்காரு. அதனால அடுத்தடுத்த விஷயங்கள்ல எதுவும் ராமதாஸ் எதுவும் ஒரு திருமாவை பார்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்கா, இல்லை அவங்க ஆதரவு இல்லை அவர் யாராவது மெசஞ்சரு இல்லை தூதர் மாதிரி யாராவது பேசுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கான்னு அடுத்த ரெண்டு நாட்களில் தெரியும். ஏன்னா அவர் சொல்றப்ப இன்னொரு ஆப்ஷன் வந்து வெளியேறி வரும்லாம் ஒன்றும் ஸ்ட்ராங்காக சொல்லலை. ஒருவேளை இது ராமதாஸ் வந்துட்டாருன்னா திமுக நாங்கள் இங்கே இருக்கவே மாட்டோம், விசிகா இருக்க மாட்டோம் அப்படின்னு அவர் டிக்ளேர் பண்ணல. ஏற்கனவே நாங்கள் எடுத்த முடிவுன்னு கொஞ்சம் சாஃப்டாக தான் சொல்றாரு இந்த விஷயத்துல.
பதினாலு வருஷத்துக்கு எடுத்த முடிவு தான். ஆமா ஆமா.
ஸோ அதை நான் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆப்ஷன் இருக்கிற மாதிரி தெரியுது, சின்ன கேப் இருக்கு.
திமுக எடுக்கும் முடிவு தான்ங்கிற ஒரு வார்த்தையை சொல்றார். ஒருவேளை இந்த விஷயத்துக்கு சிஎம் கூப்பிட்டு பேசணும்னு நினைக்கிறாரா, இல்லை ராமதாஸ் யாராவது இறங்கி தன்னிட்ட வந்து பார்த்து பேசணும்னு நினைக்கிறாரான்னு தெரியல. அந்த பேச்சை பார்க்கும்போது அந்த சாராம்சம் அப்படி தெரியுது எனக்கு. ஏன்னா நீ ராமதாஸ் வந்து மருத்துவர் வந்து இறங்கி பேசும்போது கண்டிப்பாக ஒரு சின்ன ஒரு ஒரு விஷயத்துல விட்டு கொடுக்க போக வேண்டிய மனநிலையில் அவர் வருவார். நான் திரும்ப அவர் ஏற்கனவே பார்த்துருக்கிறாரு. ஸோ இன்னும் ஒரு இக்கட்டான நிலைமையில ராமதாஸுக்கு நம்ம உதவ வேண்டும் அப்படின்னு நான் நினைக்கலாம். மனசு மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நிர்வாகிகளை அப்போ தானே அவர் கன்வின்ஸ் பண்ண முடியும். நம்ம எடுத்த முடிவு ஏற்கனவே ரைட்டுப்பா, வந்து ராமதாஸ் வந்து என்னை பார்த்தாரு, பேசினாரு, சொல்றாரு இந்த மாதிரி ஒரு இக்கட்டான நிலைமையில பையன் இந்த மாதிரி பண்ணிட்டான், நீங்கள்லாம் ஒரு மனசு வந்து என்னை பேசினாதான் நல்லா இருக்கும் அப்படின்னு ஏதாவது பேசியிருந்தால் ஒரு மாற்றம் வரலாம். திருமாவளவனுடைய முடிவுக்கு மாற்றம் இருக்கலாம். ஏன்னா இப்போ நிர்வாகிகள்கிட்ட சொல்லும் போது கன்வின்ஸ் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்குல்ல, அதை வச்சு நான் சொல்றேன். ஏன்னா நீங்க திருமாவுடைய பேச்சு அப்படிதான் தெரியுது. ஒரு சின்ன கேப் இருக்கு, வாய்ப்பு இருந்தால் அப்படிங்கிறது மாதிரி தான் அவர் சொல்லியிருக்காரு. ஏன்னா நெக்லெக்ட் பண்ணல, சுத்தமாக அவர் வந்து வாய்ப்பே இல்லைங்க, நாங்கள் போயிடுவோம், அடுத்த நிமிஷம் வெளியே போயிடுவோம்,
ராமதாஸ் ஐயா வந்தார்னா நாங்க வெளி போயிருவோம், வெளிய போயிருவோம்.
வெளியே போயிடுவோம் அப்படின்லாம் அவர் சொல்லலை.
ம்.
ஸோ அதை வைத்து பார்க்கும்போது இன்னும் ஒரு ஆப்ஷன் இருக்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது அந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும். ஆமாம்
ம். ஆனா அப்படி வந்தாங்கன்னா, இப்ப அரசியல் விமர்சகர்கள் ஒரு விஷயத்த கூர்ந்து வைக்கிறாங்க. அப்ப AIADMK என்ன பிரச்சாரம் பண்ண ஆரம்பிச்சுருவாங்க அப்படின்னா, பொருந்தா கூட்டணி இரண்டாயிரத்து பதினொன்னுல படுதோல்வி அடைஞ்சாங்க. ராமதாஸ் ஐயாவும், திருமாவும் இருவரும் ஒரு சேர இருந்து பிரச்சாரம் பண்ணாங்க. ஒரு சேர இருந்து போட்டியிட்டாங்க. ஆனால் படுதோல்வி தான் அடைஞ்சாங்க. அந்த மாரி ஒரு பொருந்தா கூட்டணியா படுதோல்வி அடையப்போகுது. எங்க கூட்டணி தான் வெற்றி அடையப் போகுதுன்னு சொல்லி அதிமுகவுக்கு ஒரு அட்வான்டேஜ் ஆயிடும் அப்படின்ற ஒரு கருத்து சொல்றாங்களே.
ஆமாம் இருக்கலாம். நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு விஷயங்கள் இருக்கு. அந்த ஒரு பயம் திமுக தரப்புல இருக்கிறதுங்கிறத எனக்கு உணர்றேன். சிலர்கிட்ட பேசும்போது அவங்களும் இதை சொல்றாங்க, இல்லைங்க சரியா இருக்காது, வட மாவட்டங்களில் வேற மாதிரி சிக்கல் ஆயிரும் நம்மளுக்கு, அதனால தலைவர் இதை கொஞ்சம் யோசிக்கிறாருன்னு சொல்றாங்க. உண்மைதான். அப்படி பார்க்கும்போது திமுகவுக்கு நாங்கள் ஆதரவு தெரிவிக்கிறோம்னு சொல்லிட்டு ஒதுங்கிக்க வேண்டியதுதான். ஏன்னா ராமதாஸ் தரப்பு இப்ப போய் டிவிக்காக்கு போக முடியுமா, சரியா இருக்குமா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறி. புரியுதுங்களா உங்களுக்கு? ஏன்னா அவர் ஜெயிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கார். மகனா அப்பா வாங்குற ஒரு சூழ்நிலை போயிட்டு இருக்கு வட மாவட்டங்கள்ல. அவங்க ஒரு அஞ்சு சீட்டு ஜெயிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு வேளை அன்புமணி தரப்புல ஒரு அஞ்சு பேர் எம்எல்ஏ ஆயிட்டாங்கன்னா இவருக்கு ஒரு அவரோட அரசியல் எதிர்காலமே முடிஞ்சிருச்சு இல்லை. ராமதாஸுக்கான ஹோல்டு சுத்தமாக போயிடும். ஏன்னா ஒரு பிரைம் மினிஸ்டருடைய ஸ்டேஜில் எந்த டிக்ளேர், அதாவது இன்னும் தேர்தல் கமிஷன் முழுமையாக வந்து அங்கீகாரமே தரலாத ஒரு சூழ்நிலையில மாம்பழம் சின்னம் மறையப்பட்டுடுச்சு, வச்சுட்டாங்க. ஸோ அப்போ என்ன பண்ணிட்டாங்க, அன்புமணிகிட்ட தான் பாமகங்கிற பெயரும் சிஎம் சின்னமும் இருக்கும் அப்படின்னு அவங்க டிக்ளேர் பண்ணிடுச்சு. பிஜேபி சொன்னா நாங்கள் பிரைம் மினிஸ்டர் ஸ்டேஜில் வந்ததுன்னா அப்புறம் என்னமா தேர்தல் கமிஷனோட முடிவு அதுதாங்கிறத அவங்க ஓப்பனாக சொல்லிட்டாங்க மறைமுகமாக, புரியுதுங்களா? அதனால் ராமதாஸுக்கு வந்து ஒரு மிக இக்கட்டான நிலைமையில இருக்கார். அவர் மட்டும் இல்லை, நீங்கள் வந்து அருள் இருக்காரு சேலத்தில், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தருமபுரியில் ஜி கே மணி அவங்கெல்லாம் எம்எல்ஏ, அவங்கெல்லாம் இப்போ சிட்டிங் எம்எல்ஏஸ், அவங்கெல்லாம் வெளியே போக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறாங்க.
ம்.
என்ன செய்ய போகிறாங்க அப்படிங்கிறது தெரியலை.
ம்.
பட் ராமதாஸ் ஏதாவது ஒரு முடிவு எடுப்பார். ஏன்னா அவர் ஒன்றும் அரசியல் தெரிந்த ஒரு நபர், அவர் கடுமையான அரசியல் போராட்டங்களாக இருக்கட்டும், அவர் இக்கட்டான நிலைமையில பல முடிவுகளை எடுத்திருக்காரு. அதனால இந்த முறை அவ்வளோ ஈஸியாக விட்டுட்டு போக மாட்டாருன்னு நினைக்கிறேன். அதாவது களத்தை விட்டு போக மாட்டாருங்கிறது என்னுடைய பார்வை. பட் அந்த களத்தில் எப்படி அவர் இறங்க போறாரு அப்படிங்கிறது நம்ம அடுத்தடுத்த சில நாட்கள்ல தெரியும்னு நினைக்கிறேன்.
இப்ப கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம், அந்த கட்சிக்கு திராவிட முன்னேற்ற கழகம் அ குடுக்க அக்காமடேட் பண்ண ரெடியா இருக்காங்க. அ ராஜ்யசபா சீட்டு பிளஸ் ஒரு குறைந்த அளவிலான எப்படி இப்ப விசிகா மற்றும் கம்யூனிஸ்ட் இவங்களுக்கெல்லாம் எப்படி வழங்குறாங்களோ, அதுக்கு ஈக்குவலான சீட்ஸ் கூடுதலா ராஜ்யசபாவும் குடுத்து, அவங்கள அக்காமடேட் பண்ண திமுக தயாரா இருக்கு அப்படின்னு சில கருத்து சில கருத்துக்களும், நியூஸும் வந்துட்டு இருக்கு. அது எந்த அளவுக்கு உண்மை சார்? இப்ப திமுக த அ தேமுதிக ஆப்ஷன ஓப்பன் பண்ணியிருக்கா?
இல்லை, நீங்கள் தேமுதிக வரும்போது ஒரே ஒரு விஷயம், ராஜ்யசபா ராஜ்யசபான்னு அவங்க கட்டாயப்படுத்துறாங்க. அந்த பிரச்சனை வந்து திமுகவும் அதை வந்து ரசிக்கல. ஏன்னா ராஜ்யசபா தரணும்னா சாதாரணமாக தர முடியாதுல்ல. இங்கே வந்து கமல் கொடுத்துருக்குறாங்க, காங்கிரஸ்ல சிதம்பரத்துக்கு கொடுத்துருக்குறாங்க.
ம்.
திமுக கொடுக்குதுன்னா ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்கும். நீங்க சாதாரணமா நீங்க வந்து நீங்க ராஜ்யசபா கொடுத்து தேமுதிகவை அழைக்க வேண்டிய கட்டாயம் திமுகவுக்கு இல்லைங்கிறது என்னுடைய பார்வை. என்ன ஒன்றும் வழி இல்லாம இருக்கும் அப்படின்னா கிடையாது. இந்த மீட்டிங்லேயே கூட விஜய் சொன்னார், அந்த ஒரு விஷயம் சொன்னார். ஏற்கனவே ஏற்கனவே இருக்கிற கூட்டணிக்கு திருப்பி எல்லாம் சேர்ந்ததுக்கு ஒரு விழாவான்னு கேட்டார் ஆதவ் அர்ஜுன். விஜய் இல்லை, ஆதவ் அர்ஜுன் சொன்னாரு.
ம், ம்.
ஏற்கனவே இருந்தாங்க, அவங்கெல்லாம் திருப்பி ஒன்னா உட்காந்துட்டு ஒரு ஸ்டேஜ்னா என்னடா அந்த மாதிரி நீங்க திருப்பி திமுக ஒரு கம்ஃபர்ட்டா இருக்கு. தேமுதிக வந்துதான் வெற்றிங்கிறது கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இல்லை. அதை முதல் பிரேமலதா புரிஞ்சுக்கணும். ஏன்னா அவங்க திருப்பி திருப்பி என்ன சொல்றாங்க, ராஜ்யசபா வேணும் ராஜ்யசபா வேணும்னு கேட்குறாங்க. அந்த ஒரு விஷயத்துல தான் இன்னும் திமுக முடிவு எடுக்காம இருக்கு. புரியுதுங்களா?
ஓ!
சீட்டு வேணா நாலஞ்சு சீட்டு கொடுக்கலாம், அவ்வளவுதான். ஏன்னா எல்லாத்துக்குமே ஆறு சீட்டு தான் வருது. கடந்த ஏன்னா மதிமுகவாக இருக்கட்டும், விசிகாவாக இருக்கட்டும், கம்யூனிஸ்ட் கட்சிகளா கம்யூனிஸ்ட் கட்சிகளாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே ஒரு ஆறு சீட்டு தான் கொடுத்தாங்க கடந்த முறை. இந்த முறை ஒன்று ரெண்டு வேணா அதிகமாக இருக்கலாம். பட் இந்த ஒரு சூழ்நிலையில நீங்க தேமுதிகவும் கொண்டாந்து இன்னும் ஒரு ஆறு சீட்டுன்னா அவங்களுக்கு திமுகவுக்கு பயங்கர நெருக்கடி ஆகும்ல அவங்களுக்கு.
அதனால நிறைய கஷ்டம் இருக்குது. தேமுதிக நினைக்கிற மாதிரி ஈஸி கிடையாது. ஏடிஎம்கேயே யோசிக்குது ஒரு ராஜ்யசபா கொடுக்கறதுக்கு. திமுக சாதாரணமாக கொடுத்துருன்னு நினைக்கிறீங்களா நீங்க?
இல்ல அவங்க ஆ ஆல்ரெடி வாக்குறுதி குடுத்துட்டாங்களா? டுவென்டி டுவென்டி சிக்ஸ் இந்த ஆண்டினுடைய தேர்தலின் போது குடுக்குறோம்.
அது அதுதான் சொல்றேன். அப்படி ஒரு சூழ்நிலையை கொடுத்தும் கூட நீங்க தேமுதிக வந்து அங்க போறதுக்கு அப்படியே தயங்குது.
ம். ஏன்னா கடந்த தேர்தல்கள்ல வந்து அவங்களுக்கு சீட் கன்வர்ஷன் ஆகலல்ல.
இப்படி
டூ தௌசண்ட் நைன்டீன்ல இருந்தாங்க, டுவென்டி ஃபோர்ல இருந்தாங்க.
ஆமா.
நைன்டீன்ல அ நான்கு சீட்டுகள் வாங்குனாங்கன்னு நெனைக்கிறேன். ஒரு டுவென்டி டுவென்டி ஃபோர்ல வந்து அஞ்சு சீட்டு வாங்குனாங்க. கேப்டன் விஜயகாந்த் அவரோட சிம்பத்தி இருந்துமே அவங்களால வந்து தோற்க தோற்க தான் முடிஞ்சுச்சு. எந்த ஒரு சீட்டு கூட ஜெயிக்க முடியல.
ஆமா, ஆமா, ஆமா. இல்ல அரித்மேட்டிக் வேணா தேமுதிக சரியா இருக்கும். எட்டு பேர், பத்து பேர், பன்னெண்டு பேர்னு சொல்லிக்கலாம். பட் அவங்களுக்கு ஓட் பேங்க் எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய கேள்விக்குறி. அதை புரிந்து கொண்டு தேமுதிக வந்து சரியான ஒரு முடிவு எடுக்கலைன்னா அவங்க இந்த தேர்தலில் டிவிகேவோட மட்டும்தான் போக வேண்டிய ஆப்ஷனுக்கு வந்துட்டாங்க.
ஓ!
நான் ராஜ்யசபா இப்போதைக்கு இல்லை அப்படின்னு வந்து ஏடிஎம்கே சொல்லிடுச்சுன்னு வச்சுங்க, திமுகவும் ஆல்ரெடி ராஜ்யசபா வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறது தான் இப்போதைக்கு அவங்களுடைய முடிவு, திமுகவுடைய முடிவாக இருக்குது. ஸோ அவங்க டிவிகேக்கு போகிறது தான் ஒரு வழி இல்லை. அதை வந்து நீங்கள் பிரேமலதா மட்டும்தான் அதில் வந்து அப்படியே நெருடலாக பார்த்துட்டு இருக்காங்க. ஒன்று திமுக இல்லை அண்ணா திமுக போகணும்னு நினைக்கிறாங்க. ஒரு பையன் இருக்கார்ல, அவர் வந்து இல்லை இல்லை விஜயோட போனால் எதிர்காலம் நல்லா இருக்கும் அப்படின்னு அவர் நினச்சிட்டு இருக்கிறாரு. ஏன்னா ஒரு பத்து பதினைந்து தொகுதிகள் வாங்கலாம், நீ கணிசமான வாக்குகள் வாங்கின மாதிரி காட்டிக்கலாம், ஒரு ஓட் பேங்க் காட்டிக்கலாம். ஹக்கீம் இதில் ஒரு இருபது சீட்டு கேட்குறாங்கன்னு வச்சுங்க, ஒரு இருபது சீட்டுக்கு தொகுதிக்கு ஒரு இருபது இருபத்தஞ்சி தொகுதி இருபத்தஞ்சி ஆயிரம் வாக்குகள் வாங்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு கணிசமான வாக்கு இருக்கிற மாதிரி காட்டிக்கலாம்ல.
ம்.
அடுத்த பார்கெயினுக்கு வந்து ஈஸியாக போயிடும். அதனால அந்த ஒரு சூழ்நிலையில தான் இருக்கு.
ஏன் ஆனா ஏற்கனவே இப்ப அப்படிப்பட்ட ஒரு முடிவுகள் எடுத்து தோல்வி அடைந்து, இப்போ வெற்றி பெறக்கூடிய அணியில இடம் பெறணும் அப்படின்ற ஒரு மனோநிலையில தான் அம்மையார் பிரேமலதா இருக்காங்கங்கிற ஒரு கருத்து சொல்லப்படுது.
இல்லை இருக்குது அதெல்லாம். அதான் சொல்றேன், திமுக ஒரே ஒரு விஷயம்தான், அஞ்சு சீட்டு அப்படிங்கிறத கொடுக்கறதுல தெளிவாக இருக்கு. ராஜ்யசபாங்கிறத விஷயத்துல திமுக இன்னும் முடிவெடுக்கவில்லைங்கிறதா என்னுடைய எனக்கு கிடைச்ச தகவலை சொல்றேன்.
ம்.
ஆமா,
சார் மற்றொருவர் ஓ. பன்னீர்செல்வம் அவர்கள் நேற்றைய தினம் சபாநாயகர் அறையில அமைச்சர் சேகர் பாபு அவர்களை வந்து தனிமையில் சந்தித்து சில ஆலோசனையில் ஈடுபட்டதாகலாம் நம்ம தகவல்லாம் பார்த்தோம். அ பன்னீர்செல்வம் அவர்கள் இன்னும் முடிவெடுக்காத நிலையில அ இருக்கிறாரு. அவர் வந்து கட்சியா இணைய போறாரா? இல்ல பண்ருட்டி ராமச்சந்திரன் வந்து ஒரு தனி கட்சி ஆரம்பிக்க போறாரு. அவருக்கே வயது அ தாண்டி விட்டது. அ ஒரு வயது முதிர்ந்தவர், மூத்த அரசியல்வாதி, சாணக்கியர் என்று அறியப்பட்டவர். அவர் இப்ப இப்ப தனி கட்சி ஆரம்பிச்சு OPS அ தனி கட்சி வந்து ப பண அரசியல் பண்ண போறாரா? அப்படி இல்லாட்டி ஒரு கட்சியில போய் இணைய போறாரா? திமுகவுல இணைவாரா? இல்ல எங்க அவருக்கு என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்கு?
இல்லை AIADMK வந்து எடப்பாடி பழனிசாமி வந்து அவரை சேர்த்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லைன்னு சொல்லிட்டார்.
நீங்கள் அதில் வந்து OPS பிடிவாதமாக இருக்கார். நின்னா நான் ரெட்டையில நிற்பேன், அதாவது AIADMK கூட்டணியில் நான் ரெட்டையில தான் நிற்பேன், AIADMK கூட்டணின்னு ஒரு பேரை வச்சுக்கிட்டு பலாப்பழத்தில் நான் நிற்கணுங்கிற அவசியம் எனக்கு இல்லை அப்படிங்கிறது. அதே மாதிரி தாமரையில் போகிறதுக்கும் அவர் வந்து தாமரையில் போட்டியிட அவர் விரும்பவில்லை அப்படிங்கிறது தான் நம்மளுக்கு கிடைத்த தகவலாக சொல்கிறேன்.
ஓ!
பட் திமுக ஒரு ஆப்ஷன் இருக்குது. பட் டிஎம்கேக்கு போகும்போது அவர் சாதாரணமாக போக முடியாது. ஏன்னா இரண்டு முறை முதல்வராக இருந்தவர், ஒரு எம்எல்ஏ கேண்டிடேட் மட்டும் வாங்கிட்டு போகணும் அப்படிங்கிறது தெரியும். அவர் ஏதாவது பொறுப்பு கேட்குறாராங்கிறது ஒரு ஒரு கேள்வி போயிட்டுருக்குன்னு சொல்கிறாங்க. ஒரு தகவல் போயிட்டுருக்கு, எனக்கு ஏதாவது பொறுப்பு கொடுங்க, நான் வரும்போது அப்படி வந்தால் நல்லா இருக்கும்னா திமுக உடனே தருமா அப்படிங்கிறது கேள்வி. திமுக எப்பயுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் சேர்த்துட்டு பர்ஃபார்மன்ஸ் ஒரு மூணு மாதம் கழிச்சு தான் அவங்களுக்கு மாவட்ட செயலாளரோ அடுத்தடுத்த விஷயங்கள் ஏதாவது நடக்கும்.
ம்.
பட் இன்னொரு விஷயம் பேசுகிறாங்க பிஜேபிகிட்ட, என் பையனுக்கு மட்டும் சீட்டு கொடுங்க ஏடிஎம்கேல, எனக்கு கவர்னர் ஏதாவது பண்ணி கொடுங்கன்னு கேட்குறாரு அப்படின்னு இங்கிட்டு அங்கிட்டு இங்கிட்டுன்னு ஒரே போராட்டத்தில் தான்.
<laughs> ம்.
அதனால தான் இந்த குழப்பத்தினால தான் கூட இருந்த எல்லாம் வெளியே போயிட்டாங்க அவருக்கு.
ஓ!
அவரு ஏங்க நீங்க நீங்க
வைத்திலிங்கம் வந்து டிஎம்கேக்கு போயிட்டாரு. இன்னொரு ராஜ்யசபா எம்பி வந்து அதிமுகவுக்கு போயிட்டாரு.
சுயநலம் மட்டுமா, சுயநலம் மட்டுமான்னு அப்படி இருந்தால் எப்படி இருக்கும்? உங்களோட பத்து பேர் இருக்கீங்கன்னா பத்து பேரோட சேர்ந்து ஒரு ஒரு முடிவு எடுக்கணுமா கேம்?
ம்.
எனக்கு மட்டும் என் பையனுக்கு சீட்டு கொடுத்துருங்க, எனக்கு ஒரு கவர்னர் கொடுங்கன்னு கேட்குறாரு. இப்போ பிஜேபிட்ட நான் ஒதுக்கிற அரசியலில் என் பையன் இருக்கட்டும், அவனுக்கு ரெட்டலில் வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கும் எடப்பாடி பழனிசாமி எந்த அளவுக்கு ஒத்துக்குவாருன்னு தெரியல. புரியுதுங்களா? அவருக்கு அவர் முடிவு பண்ணிட்டாரு, டிடிவி வந்தால் போதும், நீங்கள் தென் மாவட்டங்கள் அண்டு டெல்டா எல்லாமே நம்ம கையில் வந்துருச்சுன்னு அவர் நினைக்கிறாரு. இப்போ அவருக்கு விருந்தே கொடுக்க போகிறாராம் இருபத்தெட்டாம் தேதி அப்படின்றாங்க டிடி டிடிவிக்கு.
<laughs>
ஸோ அந்த மாதிரி அவர் முடிவு பண்ணிட்டார்.
ம்.
அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் AIADMK டீம் வந்து OPS ஒரு பொருட்டாக நினைக்கல. பட் திமுக வந்து இருக்கட்டும், என்னதான் இருந்தாலும் அவருக்குன்னு ஒரு மாசு இருக்குது, தென் மாவட்டங்களில் அவருக்கு ஒரு சிம்பத்தி இருக்குது அப்படின்னு நினைக்கிது திமுக. அவராக வந்து நீங்கள் வந்து உட்காந்து பேசும்போது ரைட்டு, தாராளமாக கொடுக்கலாம் அவங்களுக்கு. பட் பொறுப்புங்கிறது உடனே பண்ணுவாங்களான்னு எனக்கு ஒரு பெரிய கேள்விக்குறி தான்.
ஆனா கடைசியில பிஜேபி எப்படியாவது அவர வந்து சரண்டர் பண்ண வச்சுருவாங்க. <tsk> இப்ப நீங்க ப டிடிவி தினகரன் எப்படி வந்து ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி வரைக்கும் கடுமையா விமர்சனம் பண்ணிட்டு இருந்தாரு. ச சம்மந்தமே இல்ல. நமக்கே ஒரு ஆச்சரியத்தை தரக்கூடிய விதமா அவருடைய முடிவு வந்து இருந்துச்சு. எப்படி டிடிவி தினகரன வந்து காம்ப்ரமைஸ் பண்ணி சரண்டர் பண்ண வச்சாங்களோ, ஓபிஎஸ்ஸும் கட பாருங்க இப்ப மோடி அவர்களுடைய அந்த பிரச்சார மேடையில தானே ஏறல. தேர்தல் அனவுன்ஸ்மென்ட்க்கு அப்புறம் பாருங்க. அவரு க வேட்புமனுக்கு முன்னாடி அவர் வந்துருவாரு OPS. பிஜேபிக்கு இல்லாட்டி அவர் வந்து இந்த அணிக்கு அவர் வந்து நிபந்தனையற்ற ஆதரவு குடுப்பாரு. உள்ள ஒண்ணு, ரெண்டு சீட்டுகள் வழங்கப்படலாம். ஏன்னா, பியூஷ் கோயலுடைய ஃபர்ஸ்ட் மீட்டிங் அப்போ ஒரு உத்தேச பட்டியல் வந்துச்சு. அதுல அவரோட பேர் வந்து இடம் பெற்றிருந்துச்சு.
இருந்துச்சு, இருந்தது இருந்தது உண்மைதான். ஏன் அவங்க பிடிவாதம், ரெண்டு பேரோட பிடிவாதம் தான் இப்போ காலதாமதத்துக்கு.
கூட்டணி முடிவுல நீங்க பிரேமலதா அவங்க ஒரு ஒரு தரப்பான பிடிவாதம், ஓபிஎஸும் அதே மாதிரி வேற மாதிரி பிடிவாதம். அதனால தான் அந்த ரெண்டு பேரும் இப்போ வந்து தனிமைப்படுத்திட்டு நிற்கிறாங்கன்னு வச்சுக்கங்களேன். நீங்க ராமதாஸ் அவருக்கு வேற மாதிரி சங்கடத்துல போய் மாட்டிக்கிட்டார் அவர். ஏன்னா அவர் டக்குன்னு அதனால தான் அன்புமணி என்ன பண்ணிட்டாரு, போய் அவர் உடனே போய் AIADMK பாஜக கூட்டணிங்கிறது போய் உட்காந்துட்டார். ராமதாஸுக்கு வேற வழி இல்லை, நீ அங்கே போக முடியாது, வெளியில இருக்கணும், வெளியில போகணும் அப்படின்னு பார்த்தா விசிகா அங்கே ஒரு பிரச்சனை இருக்கு அவருக்கு. அதனால ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பிரச்சனையில இருக்காங்க. இந்த மூணு பேருமே மூணு விதமான பிரச்சனைகள்ல இருக்காங்க. என்னை பொறுத்தவரை ராமதாஸுக்கு என்ன முடிவுன்னு தெரியல.
ம்.
ஏன்னா இதுல திருமாவளவன் எடுக்கக்கூடிய முடிவு தான் திமுகவுடைய முடிவா இருக்கும், அப்படிதான் நான் பார்க்குறேன். பட் ராம பிரேமலதாவுக்கும் நீங்கள் ஓபிஎஸும் கொஞ்சம் இறங்கி வந்தாங்க தான் அவங்களுக்கு சரியா இருக்கும், இல்லைன்னா வேற வழி கிடையாது. ஆமாம், அப்படிதான் நான் பார்க்குறேன்.
இந்த மூன்று பேருடைய ஆப்ஷன்ல ஏடிஎம்கே ஆப்ஷன் முற்றிலும் கிடையாது அப்படின்னு சொல்லக்கூடிய கட்சி நீங்க எது பார்ப்பீங்க சார்?
இல்லை, இந்த மூன்று பேர்ல நிச்சயம் கிடையாதுங்கிறது ராமதாஸ், அதுல மாற்றமே இல்லை.
ராமதாஸ். ஏன்னா வந்து அன்புமணி வந்து இருக்காரு.
ஆமா, அன்புமணி இருக்கிறதுனால சொல்றேன்.
ம்.
நீங்க பிரேமலதாவையும் நம்ப முடியாது, ஓபிஎஸ்ஸையும் நம்ப முடியாது.
ம்.
எந்த நேரத்துலையும் அவங்க டக்குன்னு கிளம்பி போயிட்டே இருப்பாங்க, அதுலலாம் மாற்று கிடையாது.
<laughs> ம்.
நீங்க கடைசி வரைக்கும் அவங்க ரெண்டு பேரும் குழப்பத்தினால தான் சொல்றேன், அவங்க ரெண்டு பேரோட குழப்பத்தினால அவங்களுக்கான சூழ்நிலைகளை அது என்ன சொல்றது, பேட்டில் வந்து அவங்க லூஸ் பண்றாங்க. நல்ல ஒரு சூழ்நிலையை நீங்க பிரேமலதா நீங்க உண்மையிலேயே திமுக அண்ணா திமுக போகட்டுங்கிறேன், சரி போய் உட்காந்து நீ ஸ்டேஜில் உட்காந்துருந்தாங்கன்னா அடுத்த அரசியலை பார்த்துட்டு போயிட்டு இருக்கலாம்.
ம்.
நீ ராஜ்யசபான்னு ஒரு ஒரே ஒரு இதுலேயே போயிட்டே இருந்தீங்கன்னா என்ன ஆகும்?
ம்ஹ்ம்.
அதே மாதிரி தான் ஓபிஎஸ். இல்லை தாமரை ரைட்டுங்க, பிஜேபி நீங்கள் ஏற்கனவே கொள்கை இருந்தது தானேங்க, நீங்கள் கூடயே இருந்தீங்க, அவங்களோட இருந்தீங்க, முடிவெடுக்கலாம். பட் திமுக உடனே பண்ணி டிக்ளேர் பண்ணணும்ல ஐக்கியம், அப்போ தானே சரியாக இருக்கும். கடைசி நேரத்தில் பண்ணால் அவங்க ரெண்டு பேருக்குமே ஆப்ஷன் குறைஞ்சிட்டே போகும்ல. திமுக ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. நீங்கள் திருப்பி ஓபிஎஸ்ன்னு ஒருத்தர் வந்தார், தேமுதிக பிரேமலதா முடிவெடுத்து வரும்போது அவங்களுக்கு டைம் இல்லைல்ல, மூணு சீட்டு நாலு சீட்டுன்னு வந்துடும்ல. அப்புறம் அஞ்சுங்கிறது நாலு மூணுன்னு ஆயிடும்ல உங்களுக்கு.
ம்.
இந்த பாருங்க, இப்போ செல்வகுமார் இங்கே கொண்டாந்துருக்காங்க. ஏற்கனவே பாஜக AIADMK கூட்டணியில் இருந்தார், தமிழர் தேசம்னு நினைக்கிறேன், தமிழர் தேசம் கட்சி.
ம், ம்.
நீ அவங்க இன்னைக்கு மாநில மாநாடு நடத்துகிறாங்க, அவங்க வந்து ஒரு சீட்டு கேட்குறாங்க திமுகவுக்கு, உதயசூரியனில் தான் நிற்பாங்கன்னு வச்சுங்க. ஸோ இதெல்லாமே பிரச்சனைகள் இருக்குது திமுகவுக்கு.
ம்.
அதனால் சீக்கிரம் முடிவு எடுக்கலைன்னா கண்டிப்பாக பிரேமலதா அண்டு ஓபிஎஸ் ரெண்டு பேருக்கும் டிவிகாவை தாண்டி திமுக அண்ணா திமுக வாய்ப்பு இல்லை, டிவிகே தான் வாய்ப்பு அவங்களுக்கு, அப்படிதான் நான் பார்க்குறேன்.
நிச்சயமா சார். பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா உங்களுடைய கருத்துக்கள பகிர்ந்தீங்க. மிகுந்த நன்றி.
நன்றி ஐக்கியம், நன்றி.